அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஜீவமன்னா மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கு தேவனால் அருளப்படுகிற வார்த்தை 2 தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் 3வது அதிகாரத்தில் 3வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையினின்று விலக்கி காத்துக்கொள்வார். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார், நம்மை வழி நடத்துகிறவராயிருக்கிறார். ஆமீன். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. உள்ளதை உள்ளதென்று உள்ளதென்றும் இல்லாததை இல்லை இல்லை என்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். ஆமீன். இப்படிப்பட்ட வார்த்தையின்படி தேவன் இடைப்படுகிறார். அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். உண்மை உள்ளவராயிருந்து நம்மை அழைத்திருக்கிறார். ஆமீன். அவர் எல்லா தீங்குக்கும் நம்மை விலக்கி காப்பவராயிருக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆமீன். இருதயத்தை தேற்றி நல்வசனத்தினாலும் நற்கிரியைகளினாலும் நம்மை ஸ்திரப்படுத்துகிறவராயிருக்கிறபடினால நாம் தேவனுக்கு அர்ப்பணித்தவர்களாய், ஆமீன் சோத்திரம், நம்முடைய பாவங்களை தேவனுக்கு அர்ப்பணித்து, ஆமீன் ஆமீன் அறிக்கையிட்டு, ஆமீன் சோத்திரம், இனி இப்படி ஒரு பாவம் செய்வதில்லை என்பதை ஆமீன் உணர்ந்தவர்களாய் நான் செயல்பட்டு, ஆமீன் சோத்திரம், ஹல்லேலூயா, என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார் என்று அப்படியே நாமும் உண்மையுள்ளவராய் இருக்க வேண்டும் என்று உணர்வோடு கூட நாம் செயல்பட வேண்டும். அது மட்டுமல்ல, எல்லாவற்றிலும் ஆமீன் தீமைக்கான காரியங்களை விட்டு விலகி நன்மை செய்கிறவர்களாய் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நன்மை செய்ய வேண்டுமாம். அடுத்தது, தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாய் இருப்பதற்கு ஆமீன் நம்மை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். எனக்கு அருமையான தேவஜனமே, அவர் அழைத்தவர் உண்மை உள்ளவர். ஆமீன் சோத்திரம். இயேசு கிறிஸ்துவனுடைய ஐக்கியத்தோடு கூட இணைந்திருக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தர் எல்லா தீமை நின்று என்னை ரட்சித்து தம்முடைய பரமராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். அவருக்கு சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன் சோத்திரம். நாம் எதை செய்தாலும் மனுஷருக்கென்று செய்யாமல் தேவனுக்கென்று செய்வோம், உண்மையாயிருப்போம். ஆமேன் சோத்திரம். ஹல்லேலூயா. உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெறுவான் என்ற வார்த்தையின்படி நாம் உண்மையாய் நடந்து உத்தமமாய் நடந்து தேவனோடு கூட ஆமேன் சோத்திரம் தேவனுடைய சிந்தையை தரித்து கொண்டு தேவனுக்காக எழும்புவோம். கர்த்தர் நம்மை தீமை நின்று விலக்கி காத்துக்கொள்வார். அது மட்டுமல்ல, நம்மை பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தி சீர்படுத்தி நிலைநிறுத்துவார் அவர். ஆமேன் சோத்திரம். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, தேவனிடத்தில் அர்ப்பணிக்கலாமா? ஆமேன் சோத்திரம். எப்படி அவர் உண்மை உள்ளவராயிருந்தாரோ அதே போல நாம் உண்மையுள்ளவராய் இருப்போம் என்று சொல்லி தேவனிடத்தில் அர்ப்பணித்து செயல்படுவோமா? உங்களுக்காக ஜெபிக்கட்டும். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, பாமே துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். அருமையான பிள்ளைகள் ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள். ஒவ்வொருவரையும் தேவன் அனுகிரகித்து ஆசீர்வதிப்பீராக. சாட்சியாய் வாழ உதவி செய்யும் சுவாமி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you all.